முருகா என்று ஒரு முறை சொன்னாலே ஓடி வந்து அருள் செய்யும் நம் முருகப்பெருமானுக்கு உரிய மிக முக்கியமான விரதம் எது தெரியுமா? அதுதான் கந்த சஷ்டி விரதம். ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதம் வரும் இந்த ஆறு நாட்கள் தேவர்களுக்காக முருகப்பெருமான் ஆடிய ஒரு மாபெரும் வீரப்போர் நடந்த நாட்கள். இந்த ஆறு நாட்களும் விரதம் இருந்தால் பயம் நீங்கும், தீராத நோய் தீரும், திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். ஆனால் பலருக்கும் ஒரு குழப்பம் இருக்கிறது. இந்த ஆறு நாட்களும் பட்டினி இருக்க வேண்டுமா? வேலைக்கு செல்பவர்கள் எப்படி விரதம் இருக்கலாம்? முருகனுக்கு மிகவும் பிடித்த பிரசாதம் எது என்று? இவை அனைத்திற்குமான விடைகள் கூடவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கந்த சஷ்டி விழா அக்டோபர் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஏழு வரை எப்போது தொடங்குகிறது, எப்படி இதை நிறைவு செய்ய வேண்டும் என்ற முழுமையான வழிபாட்டு முறைகளையும் இந்த பிரத்யேக வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விரத முறைகளும் தவிர்க்க வேண்டிய தவறுகளும் இங்கே உள்ளது. ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். அருணகிரிநாதரால் பாடப்பட்ட கந்த சஷ்டியின் மூலமே சூரசம்ஹாரம்தான். இந்த விரதம் எப்படி ஆரம்பமானது? தேவர்களையும் இவ்வுலகையும் காக்க முருகப்பெருமான் எடுத்த அந்த ஆறு பெருமுயற்சிகள் என்ன? அந்த புராண நிகழ்வுகள், இன்று வரை நாம் கந்த சஷ்டி விரதம் இருப்பதற்கு காரணம் என்ன என்பதை கூறும் வரலாற்று தொகுப்பை பார்க்கலாம். கந்த சஷ்டி புராண கதைக்குள் செல்வோமா? முன்னொரு காலத்தில் சூரபத்மன் என்ற மகா சக்தி வாய்ந்த ஒரு அசுர மன்னன் இருந்தான். அவன் தனக்கு கிடைத்த வரங்களால் யாராலும் தன்னை அழிக்க முடியாது என்ற ஆணவத்தின் உச்சியில் இருந்தான். அவன் தம்பிகளான சிங்கமுகன், தாரகாசுரன் மற்றும் அண்ட சராசரத்தின் அசுர படைகளுடன் சேர்ந்து தேவர்களை துன்புறுத்தி அவர்களை அடிமைப்படுத்தினான். தேவர்கள் தங்கள் சொர்க்கத்தை இழந்து சிவபெருமானிடம் சென்று கண்ணீருடன் முறையிட்டனர். தேவர்களின் அழுகுரலை கேட்ட சிவபெருமான் தன் பெரும் சக்தியை ஒருங்கே திரட்டினார். அவருடைய நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு தீப்பொறிகள் வெளிப்பட்டன. அந்த கிரகணங்களின் சக்தி தாங்காமல் அக்னியும் வாயுவும் அவற்றை கங்கை நதியில் சேர்த்தனர். கங்கை அவற்றை சரவண பொய்கை என்னும் தாமரை குளத்தில் கொண்டு சேர்த்தது. அங்கே அந்த ஆறு பொறிகளும் ஆறு குழந்தைகளாக மாறின. அந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி தேவி ஒரு சேர அணைக்க ஒரே ரூபமாக ஆறுமுக பெருமான் என்னும் சுப்பிரமணியர் தோன்றினார். அவரே அசுரர்களை அழிக்க அவதரித்த கந்தன். போர் செய்ய தயாரான முருகனுக்கு தாயார் பார்வதி தேவி தன் சக்தியை முழுமையாக திரட்டி சக்திவேல் என்ற ஆயுதத்தை பரிசாக கொடுத்தார். அந்த வேல் தீமைகளை அழிக்கும் எல்லையற்ற சக்தியை தன்னகத்தே கொண்டது.
தேவ சேனாதிபதியாக பொறுப்பேற்ற முருகப்பெருமான் தனது பெரும் படையுடன் அசுர சாம்ராஜ்யத்தின் மீது படையெடுத்தார். முதல் ஐந்து நாட்களும் தாரகாசுரன், சிங்கமுகன் போன்ற அசுர தளபதிகளை அழித்தார். அந்த போரின் ஆறாவது நாள் தான் கந்த சஷ்டி விரதத்தின் உச்சமான நாள். போரின் ஆறாவது நாளில் முருகனுக்கும் சூரபத்மனுக்கும் திருச்செந்தூர் கடலோரத்தில் மாபெரும் யுத்தம் நடந்தது. சூரபத்மன் தனது வடிவங்களை மாற்றி மாற்றி போரிட்டான். ஒரு கட்டத்தில் தோல்வியை தாங்க முடியாமல் தன் ஆணவத்தின் உச்சத்தால் ஒரு மாபெரும் மாமரமாக மாறி நின்றான். மாமரத்தின் பின் ஒளிந்து நின்ற சூரபத்மனை முருகப்பெருமான் தனது சக்தி வேலை கொண்டு இரண்டாக பிளந்தார். ஒன்று மயிலாகவும் மற்றொன்று சேவலாகவும் மாறியது. தன் ஆணவம் நீங்க தன்முன் சரணடைந்த சூரபத்மனை முருகப்பெருமான் கருணையுடன் ஏற்றார். மயிலை தனது வாகனமாகவும் சேவலை தனது கொடியாகவும் ஏற்றுக்கொண்டு ஆட்கொண்டார். ஆறு நாட்கள் நடந்த இந்த போரில் முருகப்பெருமான் தன் வீரத்தை நிலைநாட்டி தேவர்களை காப்பாற்றினார். இந்த ஆறு நாட்கள் போலவே நாமும் விரதம் இருந்தால் நம் மனதை ஆட்கொள்ளும் ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மூன்று மலங்கள் நீங்கி முருகனின் அருளை பெறலாம். இதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தேழாம் தேதி வரை நாமும் விரதமிருந்து நம் வாழ்வில் உள்ள எல்லா தடைகளையும் துன்பங்களையும் நீக்கிக் கொள்ளலாம். கந்த சஷ்டி விரதம் என்பது வெறுமனமே உணவை தவிர்ப்பது அல்ல, அது ஒரு தெய்வீக போர். நம் மனதுக்குள் இருக்கும் சோம்பல், கோபம், பொறாமை போன்ற அசுர சக்திகளை முருகப்பெருமானின் ஞானவேல் கொண்டு வெட்டி வீழ்த்தும் ஆன்ம யுத்தம் இது. இந்த ஆறு நாட்களும் நாம் நம் உடல், மனது, ஆன்மா என மூன்றையும் முருகனின் வசமாக்குகிறோம். போரில் இருக்கும் ஒரு பக்தன் எப்படி உணவை நாடுவான் என்று நம்மை நாமே கேட்டுக்கொண்டு இந்த விரதத்தை நம்முடைய உடல் மற்றும் சூழலுக்கு ஏற்ப மூன்று சக்தி வாய்ந்த பிரிவுகளாக நாம் அனுஷ்டிக்கலாம். இந்த முறைகளில் ஏதேனும் ஒன்றை பின்பற்றினால் போதும், முழுமையான கந்த சஷ்டி பலனும் உங்களை வந்தடையும். சூரபத்மன் என்ற அசுரனை வெல்ல முருகப்பெருமான் படை திரட்டியது இந்த ஆறு நாட்கள் தான். நாமும் அந்த போரில் முருகனுக்கு துணையாக நிற்பதுதான் இந்த விரதம். இது வெறும் பட்டினி இருப்பது அல்ல, இது நம் மனதின் அசுர சக்திகளை விரட்டி தெய்வீக சக்தியை நமக்குள் நிரப்பும் ஒரு ஆத்ம சோதனை. இனி ஆறு நாட்களும் நாம் ஆற்ற வேண்டிய அந்த மூன்று வகையான விரத முறைகள் என்னென்ன, அதற்கான வழிமுறைகள் என்னென்ன என்று விரிவாக பார்க்கலாம்.
முதலாவதாக கந்த சஷ்டி விரதத்தின் மிகவும் சக்தி வாய்ந்த உச்சக்கட்ட முறை, அதாவது போரின் முதல் நாள் முருகப்பெருமான் எப்படி இருந்தாரோ அதே போலிருக்கும் முறை. போரின் முதல் நாள் இது. காலையில் எழுந்து நீராடி வீட்டில் இருக்கும் முருகப்பெருமான் திருவுருவத்திற்கு முன்னின்று, முருகா, உனக்காக இந்த ஆறு நாள் விரதத்தை நான் உறுதியுடன் நிறைவு செய்வேன். என் வாழ்க்கையில் உள்ள குறைகளை போக்க, அதாவது வேலை, குழந்தை, நிம்மதி, எந்த பிரச்சனை ஆனாலும் அதை மனதில் நினைத்து கொண்டு இன்றிலிருந்து அடுத்த ஆறு நாட்கள் என் மனம், உடல், வாக்கு எல்லாவற்றையும் உன் திருவடியில் சமர்ப்பிக்கிறேன் என்று உறுதிமொழி எடுத்து கொள்ளுங்கள். இந்த நாளில் உங்கள் மனம் வலிமை பெற நீங்கள் தேர்ந்தெடுத்த விரத முறையின்படி ஆரம்பியுங்கள். இது வெறும் சடங்கல்ல, முருகனுடனான உங்கள் உணர்ச்சி ஒப்பந்தம். இன்று முதல் கந்த சஷ்டி கவசம் ஒலி உங்கள் வீட்டில் கேட்க தொடங்கட்டும். இரண்டாம் நாள். போரில் சற்றும் கவனம் சிதறாமல் இருப்பது போல இந்த இரண்டாம் நாள் முழுக்க நம் கவனம் முருகனின் மீது மட்டுமே இருக்க வேண்டும். மற்ற வேலைகளை செய்தாலும் மனம் முழுவதும் ஓம் சரவணபவ அல்லது வேலும் மயிலும் துணை என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். விரதத்தின் சிரமம் இன்று சற்று குறைய தொடங்கும். தியானத்தின் மூலம் மனதை ஒருமுகப்படுத்துங்கள். மூன்றாம் நாள் முருகனுக்கே உள்ளத்தில் இடம் கொடுத்த நாள் இது. ஒரு முறை உண்ணும் விரதம் இருப்பவர்கள் இன்று வரை அதை உறுதியோடு தொடர வேண்டும். இன்று உங்களது அர்ப்பணிப்பின் முதல் வெற்றி கிடைக்கும். விரதத்தில் சோர்வு ஏற்பட்டால் முருகா, இது உனக்காக என்று சொல்லுங்கள். முருகனின் ஆலயத்திற்கு சென்று உங்கள் வேண்டுதலை அவர் பாதத்தில் சமர்ப்பிக்கும் நாள் இது. நான்காம் நாள் போரின் நடுப்பகுதி பாதி தூரத்தை கடந்தாகிவிட்டது. இந்த நாளில் உங்கள் தன்னம்பிக்கை உயரும். இன்று முதல் வெற்றி உங்கள் பக்கம் திரும்ப தொடங்குவதை நீங்கள் உணரலாம். நீங்கள் உபவாசம் இருந்தால் இன்றுதான் அதிகபட்ச ஆன்ம பலம் கிடைக்கும். உங்கள் உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைக்க முருகனின் திருவிளையாடல்களை படியுங்கள் அல்லது கேளுங்கள். ஐந்தாம் நாள் போரின் உச்சக்கட்டம். முருகப்பெருமானின் வேல் சக்தி வெளிப்படும் நாள் இது. நாம் செய்யும் பூஜையின் பலன் பன்மடங்கு பெருகி நம்மை சுற்றியுள்ள தீய சக்திகள் விலகி ஓடுவதை உணர்வீர்கள். இன்று நீங்கள் வேல் வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்காத தடைகள் அனைத்தும் நீங்கும். இது ஒரு முக்கியமான திருப்புமுனை நாள். ஆறாம் நாள் வெற்றியின் நாள். முருகப்பெருமான் அசுரனை அழித்து உலகை காத்த புண்ணிய நாள் இது. பகல் முழுவதும் முழு உபவாசம் இருந்து மாலை நேரத்தில் சூரசம்ஹாரம் காட்சியை பார்த்து முருகனை முழுமையாக வழிபட்டு இரவு வேளையில் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும்.
மிக முக்கியமாக இந்த ஆறாம் நாளின் நிறைவில்தான் நீங்கள் இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்குரிய முழு பலனையும் முருகன் உங்களுக்கு பரிசாக தருவார். விரதத்தின் வெற்றியை அனுபவிக்கும் நாள் இது. பார்த்தீர்களா, கந்த சஷ்டி விரதம் என்பது வெறும் பக்தி மட்டுமல்ல, வெற்றிக்கான நம்முடைய மன உறுதியையும் ஆன்ம பலத்தையும் பரிசோதிக்கும் ஒரு ஆறு நாள் தவமாகும். இந்த ஆறு நாட்களும் நீங்கள் முருகனுக்காக எடுத்த உறுதிமொழி உங்கள் வாழ்க்கையின் எந்த ஒரு சிக்கலையும் சூரபத்மனை போல அழிக்கும் சக்தியை உங்களுக்கு வழங்கும். நீங்கள் எந்த விரத முறையை பின்பற்றினாலும் சரி, உண்மையான மன தூய்மையுடன் இந்த விரதத்தை நிறைவு செய்தால் முருகன் உங்களுக்காக சூரசம்ஹாரம் செய்தது போல உங்கள் வாழ்வில் உள்ள தடைகளை வெட்டி வீழ்த்தி வெற்றி கனியை உங்களுக்கு அளிப்பார் என்பது உறுதி. ஆகையால் வரும் கந்த சஷ்டி விரதத்தில் முழு மனதோடு பங்கேற்று முருகப்பெருமானின் அருள்வேல் உங்களுக்கு துணையாக இருக்க பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். மேலும் பல பக்தி தகவல்களுக்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். வெற்றிவேல் வீரவேல் கந்தனுக்கு அரோகரா.